Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா ஹோம்மேடு தான். உங்களுக்கு வந்து ஈஸியாகவே வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிற ஐட்டம் வச்சு தான் நம்ம வந்து இந்த ஹேடையை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக உங்களுக்கு சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வரவே வராது. தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா 2 பொருள் தான் நம்ம வந்து வச்சு இதை செஞ்சுருக்கோம். இது இன்ஸ்டன்ட் ஹேர் டை. டக்குன்னு நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகணும், ஆஃபீஸ் போகணும், கம்பெனி போகணும், இல்லை வந்து ஏதாவது வந்து ஒர்க் போகணும், எப்படி வந்து அர்ஜென்ட்டாக போகணும், இல்லை ஃபங்க்ஷன் போகணுன்னாலும் சரி, நம்ம டக்குன்னு இந்த ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் டீ பவுட்ரு போட்டுக்கலாம். டீ பவுட்ரு பார்த்திங்கன்னா மசாலா டீ பவுட்ரு இல்லாமல் சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுற டீ பவுட்ரு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னு க்ரீன் டீ இருந்துச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு முடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரவே வராது. ஏன்னா டீ பவுடர்லேயே நமக்கு முடி வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்கள் இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் ஹேர் டை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து இரும்பு கடாய் தேவை கிடையாது. இப்போ 1 ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுடர் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடருக்கு பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் வந்து இண்டிகோ பவுடர் நம்ம சேர்த்துக்கலாம். அவுரி இலை பவுடர். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் அவைலபிளாக கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம பண்ணிக்கலாங்க. இப்போ 1 ஸ்பூன் நெல்லிக்காய் பவுடர் நம்ம எடுத்துகிட்ருக்கோம். அதில் வந்து 3 ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் வந்து எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லாவே. இப்போ நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒயிட் ஹேர் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க, அது முன்னாடியே ப்ரிவென்ஷன் நமக்கு பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து நெல்லிக்காயை வந்து இன்டீரியராகவும் நீங்கள் வந்து எப்போயுமே எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முடி வந்து நரைக்கிறத வந்து தடுத்து கொடுத்துடுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம 1 ஸ்பூன் மட்டும் அலோவேரா ஜெல் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கற்றாழை ஜெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து இருந்துச்சுன்னா கூட பரவாயில்லை. அதை வந்து நீங்கள் எடுத்து அதில் நடுவில் இருக்கிற அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நேச்சராக கிடைக்கும் போது உங்களுக்கு இன்னும் வந்து ரிசல்ட் வந்து நல்லாவே வந்து ஜாஸ்தி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா ஒயிட் அலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த டீ டிகாஷனை வந்து வடிகட்டி எடுத்து வச்ச டீ டிகாஷனை வந்து போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நான் வடிகட்டினது வந்து வீடியோவில் வரலைங்க, மிஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து அந்த வடிகட்டிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லாவே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவுரி இலை பவுட்ரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடி இப்போ லேசாக முடி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து நல்லா திக்னஸாக வளரும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு முடியை வந்து கருப்பாக்கி கொடுக்கும். இப்போ நம்ம நெல்லிக்காய் பவுட்ரும் அவுரி அவுரி இலை பவுடர் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் வந்து வச்சிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை ஒரு நாள் முழுசு வைக்கணுமோ அப்படி இல்லை 8 மணி நேரம் 6 மணி நேரம் இந்த மாதிரி வைக்கணுன்னே வந்து தேவை கிடையாதுங்க. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் வச்சா போதும். உங்களுக்கு வந்து இந்த ஹேர் டை வந்து டக்குன்னு ரெடி ஆகிடும். நம்ம எங்கே போகணும் அப்படின்னாலும் ஒரு ஃபங்க்ஷன் போகணுன்னாலும் நம்ம டக்குன்னு இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு போட்டுக்கிட்டு கிளம்பிக்கலாங்க. எந்த ஒரு சின்னதாக வந்து உங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராது. இப்போ வந்து ஹேர் டை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருவோங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சு நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்கிற பகுதியை பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் மூடி போட்டு வச்சுடுங்க. இப்போ நல்லா அப்படியே மிக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிலில் வச்சுட்டு வரும்போது இன்னுமே கலர் நல்லா பிளாக்காக நமக்கு கிடைக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் வந்து நீங்கள் 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு வந்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வச்சுருங்க போதும். அப்படியே எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் விடணும்னு அவசியமே கிடையவே கிடையாது. நல்லாவே உங்களுக்கு எந்த ஒரு பவுல் எந்த ஒரு பாத்திரத்தில் நீங்கள் வந்து இதை வந்து இந்த ஹேர் டையை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லாவே கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து போட்டுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தலையை மட்டும் நல்லா எப்பவும் சொல்கிறது தான், எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். ஏன்னா நிறைய பேர் வந்து புதுசு புதுசாக பார்ப்பாங்க, அவங்களுக்கு புரியாது. ஸோ அதுக்காக மட்டும்தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். உங்களுடைய ஹேரை வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாளே முதல் நாளே நீங்கள் அப்படியே நல்லா ஹேர் வாஷ் பண்ணிட்டு ஹேரை க்ளீனாக வச்சுக்கோங்க. க்ளீனாக வச்சுட்டு இந்த ஹேரையை அப்ளை பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் 2 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். பாருங்கள், நான் சும்மா உடனே போய் வாஷ் பண்ணியே எனக்கு போகவே கிடையாது. இந்த மாதிரி நீங்களும் 2 ஹவர்ஸ் கழித்து வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்படியே வந்து பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் இதை வாஷ் பண்ணாமே கூட ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டு நல்லா தலை காஞ்ச பின்னாடி சீப்பு வச்சு சீவும்போது அதில் இருக்கிற அந்த திப்பியாக இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு கீழே விழுந்துடும். அப்படியே கூட நம்ம போகணுன்னாலும் போய்க்கலாம், எதுவுமே ஆகாதுங்க. நல்லா பிளாக்காக இருக்கும். நல்லா வந்து இன்னுமே ரிசல்ட்டு நல்லாவே கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.